சிலமலை கிராமத்தில் இன்னைக்கு கிராம சபை கூட்டம் வந்து இன்னைக்கு நடைபெற்றுச்சு. அதில் வந்து தலைவர்கிட்ட சில கோரிக்கைகள்லாம் சொன்னோம். குறைகள் இருந்துச்சு, நிறைகள் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. வரவு செலவு விஷயங்களாக கேட்க போகும்போது வரவு செலவு வந்து என்னங்க அப்படின்னு நம்ம கேட்குறம்போது தலைவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, வரவு செலவு காமிக்க முடியாது, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் போய் நீங்கள் யார்கிட்ட சொல்லணுமோ சொல்லுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு தலைவர் அவரை எங்கே வேணால் போய்க்கங்கிறத சொல்கிறாங்க.
நீ எந்திரிச்சு வாப்புனே ஒரு மைல போறாருயா, ஒரு மைல போறாருயா.
இது வந்து கிராம தலைவருக்கான பேச்சு கிடையாதுங்க. உரிய நடவடிக்கை எடுத்து எங்கள் கிராமத்துக்கு உடனே ஏதாவது எங்களுக்கு மக்கள் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி ஏதாவது செய்கிற மாதிரி எங்களுக்கு உடனே செய்ய சொல்லுங்க.
நான் நாங்க ஒண்ணும் கேட்கலையா? குடி தண்ணி இல்லையா? பதினஞ்சு நாள் ஆச்சியா தண்ணி தவிக்குது, குடி தண்ணி இல்லையா?
குடிநீர் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு, தெருவிளக்கு பிரச்சனையா இருக்கு, ரோடு பிரச்சனையா இருக்கு.
எங்க போய் யார்கிட்ட கேட்க? தலைவர் கேட்டா உனக்கு தெரிஞ்சதை பாருங்கிறாரு.
எல்லாம் தீர்மானம் போட்டு வரணும்னா அவங்க எந்திரிச்சு போறாங்க அவங்க.
இல்ல தலைவர் கேட்டாக்க உனக்கு தெரிஞ்சதை பாருங்கிறாரு.
பத்து குடிநீர் பத்து
தண்ணி இல்லையா? நான் எங்க போய் குடிக்க?
தலைவர் வந்து கூட்டத்தை வந்து அபகரிச்சிருக்காருங்க.
நாள் குடிக்க தண்ணி வந்து
மக்கள் இவ்வளவு பேர் இருக்கோம், சரியான பதில் எதுக்குமே கிடையாதுங்க.
மாபரா
அண்ணா, எங்களோட இன்னொரு கோரிக்கைண்ணே, இன்னொரு கோரிக்கை.
இல்ல ஒரு முதலமைச்சரே இல்ல ஒரு முதலமைச்சரே கூட்டம் போட சொல்லி சொல்லியிருக்காரு.
ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொரு அண்ணே அண்ணே ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ரெண்டு லைன் விட்டுருக்காங்க, ரெண்டு கனெக்ஷன்
இவரு செஞ்சிருக்காரு. முதலமைச்சர் கூட்டம் போட சொல்லியிருக்காரு, அதுக்கு போட்டிருக்காங்க. மரியாதை இல்லையா? ஆளுகளை காணோம்
மூன்று எடுத்துக்காங்க.
எடுத்திருக்காங்கண்ணே, ரெண்டு கனெக்ஷன் எடுத்திருக்காங்க. அங்கிட்டு தண்ணி வரும்போது பிடிக்கிறாங்க, இங்கிட்டு தண்ணி வரும்போது பிடிக்கிறாங்க, சிலர் பாதிப்படைகிறாங்க. அப்ப அங்கிட்டு ரெண்டு டெபாசிட் ரெண்டு ரசீது வாங்க, இல்ல நான் நடவடிக்கை கட் பண்ணுங்க, இல்ல கட் பண்ணுங்க, ஒரு கனெக்ஷன் கொடுங்க, ஒரு வீட்டு ஒரு கனெக்ஷன் தானே.
வசதி வாங்கி பெரிய கொடுமைங்க. ஓசியில தண்ணி குடிச்சு வீட்டுக்கு கருவேப்பிலை போட்டுருக்காங்க, வாழை மரம் போட்டுருக்காங்க, பூச்செடி போட்டுருக்காங்க.
ஆ போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க
அவன் தான் பில்லு கட்ட மாட்டான். எங்கிட்ட பில்லு கட்டு வந்தா இந்த பஞ்சாயத்து
இதுக்கு சரியான
ரெண்டு கனெக்ஷன் மூணு கனெக்ஷன்
அவனுக்கு நாங்க கட்டுவோமா?
இதுக்கு
கொடுத்துருக்காங்க,
ஏன்
சரியான தீர்வு வந்து
தீர்வு
இந்த பஞ்சாயத்து
உடனே
கொடுக்கணும்.
கொடுக்க மாட்டேன்?
எடுக்கணுங்க. இல்லாட்டி நாளை காலையில வந்து கலெக்டர் அம்மா வந்து நாங்கள்
ஐயா.
ரெண்டாயிரம் தண்ணி வச்சு ஓசியா
அணுகுவோம்.
மீட் பண்றோம்னா நம்ம தயாரா
போட்டுக்க. இந்த
இல்ல இல்ல நேரடி
இருக்கோம்னே.
ரெண்டாயிரம் ரூபாய் நாங்க தண்ணி கட்டு தண்ணி வரி கட்டுவான்.
விட்டு அண்ணா ஒரு நிமிஷம் ஐயா. நாங்க கேட்டது குடி தண்ணியை ரோடுன்னு கேட்டோம், ரோடுக்காக கேட்கல. அதுக்கே பஞ்சாயத்து தலைவர் எங்களை முடியாது ஒரு நாள் தெரிஞ்சதை பார்த்து போயிட்டாரு. இப்ப முதலமைச்சர் அவர் போட்டதுனால தான் நாங்கள் இந்த கூட்டத்துக்கு வந்தோம், இல்லாட்டி வந்திருக்க மாட்டோம். கிராம சட்ட கூட்டம்ன்றது கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து உங்க கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்கறதுக்கே கிராம சபை கூட்டம். அதெல்லாம் படிச்சுட்டே வந்து உட்காந்துருக்கோம். ஆனாக்க இங்க கேட்கறதுக்கே இப்ப ஆள் இல்லை. நாங்க யார்கிட்ட முதல்ல பேசவா?
இங்கே தாங்க பேசணும்,
முதல்ல தான் பத்தி பேசிட்டு போறோம். யாரும் யார்கிட்ட
இல்லை யார்கிட்ட பேச?
யாருமே கிடையாது.
பேசுறாங்க சொல்லுங்க, கோரிக்கை யார்கிட்ட வைக்க?